கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்நாளில் உங்களை சந்திப்பதில் மட்டெல்லாம் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கடந்த மாதம் முழுவதும் கர்த்தர் நம்மை கண்மணி கண்மணி போல பாதுகாத்தாரே, தீங்கை விலக்கி காத்து கொண்டார். விசேஷமாக திக்கற்று போல உன் பிள்ளைகளை என்று ஒப்புவி உயிரோடே காப்பு என்று சொல்லி, ஆமாம், நம்முடைய பிள்ளைகளெல்லாம் கண்ணும் கருத்துமாய் பாதுகாத்து வளர்த்த நல்ல தேவனுக்கு நான் நன்றி செலுத்துவோமே. நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. நல்ல தகப்பனே, உமக்கு நன்றி. கடந்த மாதம் 31 நாட்களும் உம்முடைய கரம் கூட இருந்தது, உம்முடைய கிருபை கூட இருந்தது, உம்முடைய தயவு கூட இருந்தது ஐயா. எங்களை கண்மணி போல பாதுகாத்தீரே, ஜீவனை தப்பிக்க செய்தீரே, தேவையெல்லாம் சந்தித்து மேலான கிருபைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே, நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே, நன்றி செலுத்துகிறோம். உமக்கு நன்றி, கோடா கோடி நன்றி, கோடா கோடி சோத்திரம் ஐயா. இந்த நாளிலும் உனக்கு விரோதமாய் நியாயத்தை எழும்பும் இந்த நாவியை குற்றப்படுத்துவாய் என்று கர்த்தர் நமக்கு இந்த நாள் சொல்கிறார். உனக்கு விரோதமாய் நியாயத்தை எழும்புகிற எந்த நாவையும் நீ குற்றப்படுத்துவாய் என்ற வாக்கு கர்த்தர் நமக்கு இன்றைக்கு கொடுக்கிறார். ஏசாயா 54ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் எப்படி சொல்கிறது? உனக்கு விரோதமாக உருவாக்கப்படும் எந்த ஆயுதம் வாய்க்காமலே போம். உனக்கு விரோதமாக நியாயத்தை எழும்பும் எந்த நாவையும் நீ குற்றப்படுத்துவாய். உனக்கு விரோதமாக நியாயத்தை எழும்பும் எந்த நாவையும் நீ குற்றப்படுத்துவாய். இது கர்த்தருடைய ஊழியக்காரன் சுதந்திரமும் என்னால் உண்டான அவருடைய நீதியுமாக இருக்கிறது என்று கர்த்தர் சொல்கிறார். அல்லேலூயா. நமக்கு விரோதமாக, தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாக தேவையில்லாதபடி அநியாயமாக குற்றம் சுமத்தும் போது யார் குற்றப்பட்டார்களோ அவர்களுக்கு எதிராகவே அந்த காரியம் திரும்பும். ஆகவே நாம் கவலைப்பட தேவையில்லை. தேவ பிள்ளைகளுக்கு எதிராக யார் குற்றம் சுமத்தினாங்க அது அவர்களுக்கு எதிராகவே திரும்பும் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். நாம் வேதத்திலே பார்ப்போமானால் தரியு ராஜாவின் காலத்திலே தானியேல் என்கிறவர் பிரதானிகளுக்கும் தேசாதிபதிகளுக்கும் மேற்பட்டவனாக இருந்தான். தானியேல் மேல் பொறாமை கொண்ட இந்த பிரதானிகளும் தேசாதிகளும் ராஜ்யத்தின் விசாரிப்பிலே குற்றம் கண்டுபிடிக்க வேண்டும் என்று முகாந்திரம் தேடினார்கள். ஆனால் அவர் செய்த அந்த பணியிலே, அவருடைய வேலையிலே, இந்த ராஜாங்க உத்தியோகத்தில் எந்த குறையுமே கண்டுகொடுக்க முடியலை, எந்த தீங்கும் அவருடைய கண்டுகொள்ள முடியலை. ஆகவே உடனே இவர் எண்ணங்கள்லாம் மாறினது. ஒன்று கிடைக்காம போனபடியால் கர்த்தரை ஆராதிக்கிற காரியத்திலே அவனை எப்படியா குறை கண்டுபிடிக்க வேண்டும் என்று சொல்லி அந்த மறைவான திட்டங்களை தீட்டி ராஜாவை தங்கள் கையிலே வைத்து கொண்டு அம்மன் சிங்கக்கவியிலே போட வைத்தார்கள் தானியேலை. நடந்தது என்ன? சிங்கக்கவியில் இருந்த தானியேலுக்கு ஆமேன் எத்தீங்கும் செய்யாதபடி சிங்கங்கள் அவனோடு அமர்ந்திருந்தன. இரவிலே போட்ட சிங்கக்குட்டிகள் எதுவுமே பக்கத்து அமர்ந்திருந்தவர் ராஜா காலையில் வந்து பார்க்கும்போது அவன் தானியேல் எந்த தீங்கும் இல்லாமல் உட்கார்ந்து கொண்டான். பக்கத்தில் சிங்கங்கள் என்பதை அவர் பார்த்தார். இவர் ஆச்சரியப்பட்டார். தானியேல் மேல் அவர் சாட்டின மனுஷரையோ உடனடியாக அவர் ராஜா கூப்பிடுறார். தானியேல் மேல் யார் குற்றம் சாட்டினாலோ அத்தனை பேரையும் வர சொன்னார். அவர்களை கொண்டு வந்து அவர்களையும் அவர் குமாரரையும் அவர் மனைவிகளையும் சிங்கங்களின் கெபியிலே போட்டார்கள். ஆனால் வேதம் சொல்றது, அவர் கெபியின் அடியிலே சேரும் முன்னே சிங்கங்கள் அவள் மேல் பாய்ந்து அவர் எலும்புகள் எல்லாம் நொறுக்கி போட்டது என்று பார்க்கிறோம். அல்லேலூயா. தானியேல் காப்பாற்றப்பட்டார். தானியேல் காப்பாற்றப்பட்டார். தானியேல் மேலே யார் குற்றம் சொன்னார்களோ அவர்கள் குடும்பங்கள் அத்தனை பேரும் என்ன அழிந்து போனார்கள். சிங்கத்துக்கு ஆகாரமாய் அவனமாய் உங்களுக்கு எதிராக குற்றம் சாட்டினவர்கள். ஆமென். நாம் உண்மையாக இருப்போமானால், கிறிஸ்துவுக்கு உண்மையாக இருப்போமானால், எல்லாவற்றையும் நேர்மையாக இருப்போமானால், அது அவர்கள் வெட்கப்பட்டு போகும்படி கர்த்தர் நமக்கு செய்வார். அல்லேலூயா. இது நாம் பார்ப்போமானால், இயேசு இந்த உலகத்தில் வாழ்ந்தபோது விபச்சாரத்தில் பிடிபட்ட கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு ஸ்திரியை வேதபாரகரும் பரிசேயரும் அவர்கள் கொண்டு வந்து அவளை நடுவிலே நிறுத்தி, போதகரே, இந்த ஸ்திரீ விபச்சாரத்தில் கையும் மெய்யுமாக பிடிக்கப்பட்டார். இப்படிப்பட்டவர்களை கல்லெறிந்து கொல்ல வேண்டும் என்று மோசே நியாயப்பிரமாணத்திலே நம்ம கட்டளையிட்டிருக்கிறாரே, நீர் என்ன செய்கிறீர் என்று அவரிடம் கேட்டார்கள். ஆமென். இயேசு, உங்கள் பாவம் இல்லாதவன் இவள் மேல் முதல் கல்லெறிய கடவன் என்று சொல்லி குனிந்த தலையிலே எழுதினார் என்று பார்க்கிறோம். அவர்கள் அதை கண்டு எழுதுவதை பார்த்து தங்கள் மனசாட்சியிலே கடிந்து கொள்ளப்பட்டு, ஆமென், குத்தப்பட்டு பெரியவர் முதல் சிறியோர் வரையும் ஒருவருக்கு ஒருவாய் ஒவ்வொருவராய் போய்விட்டார் என்று பார்க்கிறோம். இப்போ இயேசு தனித்திருந்தால் அந்த ஸ்திரீயும் நடுவே நிற்கிறார். இயேசு நிமிர்ந்து பார்த்து ஸ்திரியை தவிர வேறொருவரையும் காணாமல், ஸ்திரியே, உன்மேல் குற்றம் சாட்டினால் எங்கே என்று கேட்டார். ஒருவனாலும் உன்னை ஆக்கணைக்குள்ளா தீர்க்கவில்லை என்றார். உடனே அவரும், நானும் அப்படி, நீ இனி பாவம் செய்யாதே, நீ போ என்று அவளை விட்டார் என்று பார்க்கிறோம். இதை பார்க்கும்போது ஆமென், அவன் அங்கு நின்று அத்தனை பேரும் பாவம் செய்தவர்களாய் காணப்பட்டார்கள். அதோடு மட்டுமல்ல, அவர் தேவனால் விலக்கப்பட்டவர்கள். அதாவது ஏன்னு சொல்றது, ஆமாம், எரேமியா சொல்லும்போது உம்மை விட்டு அகன்று போகும் பெயர்கள் புழுதியில் எழுதப்படும். இயேசு எழுதி கொண்டிருந்ததெல்லாம் இவர்களுடைய பெயர்களை, அங்கு யார் யார் நின்னார்களோ அவர்கள் பெயர்களை குறித்தும் அவர்கள் செய்த காரியங்களை குறித்து இயேசு எழுதி கொண்டிருந்தார். வந்து ஒவ்வொருவராக பார்த்து பார்த்து, ஒவ்வொருவராக பார்த்து பார்த்து அதை கண்டு ஓடிவிட்டார் என்று பார்க்கிறோம். ஆகவே நாம் நம்முடைய வாழ்க்கையில் நாம் பிறர் நமக்கு எந்த தீங்கு செய்தால் நாம் உண்மையாக இருப்போமானால் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார், குடும்பங்களை ஆசீர்வதிப்பார். நான் செபிப்போமே. நேசிக்கிற நல்ல தகப்பனே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். நல்ல நாளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே, இந்த புதிய மாதத்துக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. 9வது மாதத்தில் எங்களை காண செய்துக்கு உமக்கு நன்றி அப்பா. எங்களுக்கு எதிராக எழுப்புகிற எல்லா நாவையும் நீ குற்றப்படுத்துவான்னு வேதத்தில் வாசிக்கிறோமே. தானியேலுக்கு எதிராக எழும்பினாங்க, ஆனால் ஒன்றும் செய்ய வேதத்தை பெற்றுக்கொள்ள முடியவில்லை. அந்த சிறிக்கு எதிராக எழும்பினாங்க, பெற்றுக்கொள்ள முடியாது. மட்டுமில்லை, இயேசு மேல் குற்றஞ்சாட்டும்படி வந்தாங்க, அதே முடியாமல் போய்விட்டது. அவர் நம்ம கர்த்தர் எங்கள் மீது வந்து நீ நடத்தும்படி நாங்கள் செபிக்கிறோம். இந்த மாதம் முழுவதும் நன்மையாகவும் செம்மையாகவும் சமாதானமாக இருக்கும்படி ஜெபிக்கிறோம் ஐயா. உங்கள் சித்தம் நிறைவேறும்படி ஜெபிக்கிறோம் ஐயா. கர்த்தர் நடத்தும், கர்த்தர் நடத்தும், குடும்பங்களை நடத்தும், எங்கள் பிள்ளைகளை நடத்தும், தேசத்தை நடத்தும். தேசத்தை நம்முடைய கணக்கு ஒப்புக்கொடும். தேசத்தில் சமாதானம் உண்டாகட்டும், குடும்பங்களை சமாதானம் உண்டாகட்டும். சபைக்கு வர எல்லா குடும்பங்களாக ஜெபிக்கிறோம் ஐயா. சபையில் கலந்து வர்ற எல்லா குடும்பங்களும் ஜெபிக்கிறோம் ஐயா. குடும்பங்கள் ஆசீர்வாதம் உண்டாகட்டும், சமாதானம் உண்டாகட்டும், சமாதான தேவை சந்திக்கப்பட்டும். எல்லாவற்றுக்கும் மேலாக ஒவ்வொரு குடும்பங்கள் மூலம் உங்களுடைய நாம உயர்த்தப்பட வேண்டும் என்று எங்கள் மீட்பும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பரமபிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.